மாணவர்களே, அடுத்து இரண்டு மதிப்பெண் வினாக்களில் பார்த்தீங்கன்னா 31வது கணக்கு, எடுத்துக்காட்டு 4.13. இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ஸும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்குங்க. முக்கோணம் ஏபிசியின் பக்கங்கள் ஏபி மற்றும் ஏசியில் அமைந்த புள்ளிகள் முறையே டி மற்றும் இ. மேலும் AB equal to 5.6 centimetre, AD equal to 1.4 centimetre, AC equal to 7.2 centimetre மற்றும் ஏஇ ஈக்குவல் டு 1.8 சென்டிமீட்டர் எனில் டிஇ பேரலல் பிசி என காட்டுக அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம முக்கோணம் படத்தை வந்து தெளிவாக வரைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த சம் செய்யணும். ஃபஸ்ட்டு முக்கோணம் வரைஞ்சிருங்க. முக்கோணம் ஏபிசி, அந்த முக்கோணம் ஏபிசி, ஏபி மற்றும் ஏசியின் மேல் அமைந்துள்ள புள்ளிகள் என்ன? ஏபி மேல் அமைந்துள்ள புள்ளி டி, ஏசியின் மேல் அமைந்துள்ள புள்ளி என்னது? இ. அப்போது அந்த அளவுகளை எல்லாம் குறிச்சிக்கணும். ஏபியில் வந்து என்ன அளவு? ஏபி வந்து 5.6. அதே மாதிரி ஏடி எவ்வளவு? 1.4. அடுத்தது ஏசி எவ்வளவு? 7.2 சென்டிமீட்டர். அடுத்து ஏஇ எவ்வளவு? 1.8. ஸோ நாம் என்ன பண்ணணும்னா, என்ன கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க? டிஇ பேரலல் பிசி அப்படின்னு சொல்லி காட்டணும். அப்போ என்ன பண்ணணும்னா, இதில் டிபியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும், இசியோட வேல்யூவை நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏபி அப்படின்னா எப்படி எழுதலாம்? ஏபி எப்படி எழுதலாம்னா ஏடி ப்ளஸ் டிபி ரெண்டையும் சேர்த்துனா தான் ஏபி. அப்போது நமக்கு எது வேல்யூ வேணும்? இந்த டிபியோட வேல்யூ வேணும். அந்த டிபியை அப்படியே இந்த பக்கம் வச்சுக்கோங்க. ப்ளஸ்ஸாக இருக்கிற இந்த பக்கம் வந்து என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிரும். அப்போ 5.6 ஏபியோட வேல்யூ 5.6, ஏடியோட வேல்யூ அளவு 1.4. இப்போ 5.6லேருந்து 1.4 கழித்து எழுதுகிறோம். கழிச்சோம்னா 4.2. அப்போ டிபி அளவு 4.2 சென்டிமீட்டர். இதே மாதிரி ஏசி, ஏசினா எது எது சேர்ந்தது? AE plus EC. அப்போது நமக்கு எதோட வேல்யூ வேணும்? இசியோட வேல்யூ வேணும். இசி அப்படியே வச்சுக்கோங்க. அப்போது இந்த ப்ளஸ்ஸாக இருக்கிற இந்த பக்கம் வந்துன்னா என்ன ஆயிரும்? மைனஸ் ஆயிரும். அப்போ ஏசியோட வேல்யூ எவ்வளோ நமக்கு? 7.2 சென்டிமீட்டர். ஏஇயோட வேல்யூ அளவு 1.8. அப்போ 7.2லேருந்து 1.8 கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 5.4 சென்டிமீட்டர். அப்போ ஈசியோட வேல்யூ எவ்வளோ? 5.4 சென்டிமீட்டர். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது நம்ம தேல்ஸ் தேற்ற பிரகாரம் எப்படி பிரித்து பார்ப்போம் அப்படின்னா, AD by DP first, AD by DP first கண்டுபிடிக்கிறோம். ஏடி பை டிபி. இப்போ ஏடியோட வேல்யூ எவ்வளோ நமக்கு? 1.4. அதேமாதிரி டிபியோட வேல்யூ எவ்வளவு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? 4.2. இந்த ரெண்டு நம்பரையும் 10ஆல் பெருக்கு. ஏன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்கிறதுனால 10ஆல் பெருக்கணும்னா என்னாகும்? இது 14ஆக மாறிடும், இது 42ஆக மாறிடும். அப்போது ஒரு 14 14, மூ 14 42. அதே மாதிரி அடுத்தது ஏஇ பை இசி, ஏஇ அப்படியே எழுதிக்கோ, இசி அப்படியே எழுதிக்கோ. சரியா? எழுதிட்டு ஏஇயோட வேல்யூ அளவு 1.8. சரியா? ஈஸி எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறோம்? 5.4.
சரியா? இப்போது இந்த ரெண்டையும் 10ஆல் நம்ம பெருக்கணும்னா இது என்னவா மாறிடும்? 18. இது எவ்வளோவா மாறிடும்? 54. அப்போ இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணால் ஒரு 18 18 3 18 54ன்னு மாறிடும். அப்போது AD by DP equal to AE by EC. ரெண்டோட வேல்யூ எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. 1/3 தான் இருக்குது. ஸோ அதனால் என்னது தேல்ஸ் தேற்றத்தினுடைய மறுதலை பிரகாரம் இந்த ரெண்டும் ஒரே மாதிரி சமமாக இருந்தது அப்படின்னா இந்த டிஇ பேரலல் பிசி அப்படின்னு சொல்லி நாம் ஆகும். அவ்வளோதான். ரொம்ப எளிமையான கணக்கு. ஜஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு இந்த படத்தை வரைஞ்சிட்டு நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.